Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய கஜடா கேக் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம முட்டை கேக்குன்னு சொல்லலாம், இல்லாட்டி கஜடான்னு கூட சொல்லலாம். நார்மலாக நமக்கு டீ கடைகளில் பார்த்தோம்னா இந்த கஜடா மைதா மாவில் செஞ்சு தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் நாம் இன்றைக்கி வீட்டில் கோதுமை மாவை பயன்படுத்தி ரொம்பவே சுலபமான மெத்தடில் ரொம்ப டேஸ்டியாக, ஈஸியாக, ஹெல்த்தியாக எப்படி தான் வீட்டிலே செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கஜடா செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் தேவைப்படாது. ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ஒரு அரை கிலோவுக்கு மேலவே இந்த கஜடாவை செம்மையாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கஜடா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் மாவு சலிக்கிற சல்லடை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் 2 டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த கோதுமை மாவை நம்ம சலிச்சுட்டு நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் சொல்கிற இந்த மெஷர்மெண்ட் அளவுகள் எல்லாத்தையும் ஏதாவது ஒரு கப்பு பயன்படுத்தி இல்லாட்டி ஒரு டம்ளரை பயன்படுத்தி நம்ம அளந்து எடுத்துக்கலாம். மொத்தமாக 2 டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு. இப்போ அது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, குக்கிங் சோடா, சமையல் சோடா, சமையல் சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் கிடையாது, பேக்கிங் சோடா தான் எடுத்திருக்கேன். இப்போ அது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட 1/4 டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். இது வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி, இல்லை வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி, எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எந்த டம்ளரில் மாவு அளந்துக்கிட்டோமோ அதிலே 1/4 டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மிக்சி ஜாரில் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். மாவு அளந்துக்கிட்டால் அதே டம்ளரில் 3/4 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை. இப்போ அது கூட ஒரு 2லேருந்து 3 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். நல்ல மணமாக இருக்கும் இந்த மாதிரி ஏலக்காய் சேர்த்து செய்யும்போது. நம்ம ஃப்ளேவர் எசன்ஸ் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் முட்டை. இப்போ நம்ம சர்க்கரையை வந்து அரைச்சி எடுத்து வந்துட்டோம். இப்போ அதில் இந்த முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். 2 முட்டை வந்து இதுக்கு கரெக்டான அளவு வந்து இருக்கும். இப்போ 2 முட்டையும் உடச்சிட்டு நம்ம இது கூட சேர்த்துட்டு இது நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். மீடியம் சைஸ் வந்து எக் எடுத்துக்கலாம் நம்ம.
இப்போ இந்த சர்க்கரையும் இந்த முட்டையும் சேர்த்து நல்லா நம்ம அடித்து எடுத்துக்கணும் மிக்சியில். பாருங்கள், இந்த அளவுக்கு. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டருக்கு பதிலாக நம்ம எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில், வாசனை இல்லாத ஏதாவது ஒரு எண்ணெய் கூட நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். நெய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். அதுக்கு மேலே சேர்க்க தேவையில்லை, ரொம்ப எண்ணெய் குடிக்கிற மாதிரி ஆகிடும் கஜடா. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கையால் இந்த மாதிரி அந்த பட்டர் வந்து அந்த மாவு முழுக்க இருக்க மாதிரி நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். இப்போ அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா முட்டையும் சர்க்கரையும், அதை வந்து இந்த மாவு கூட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதுக்கு தண்ணிலாம் சேர்த்து பிசைய வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம முட்டையும் சர்க்கரையும் சேர்த்து அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுவே இந்த மாவு பிசைகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். பாருங்கள், நல்லா கெட்டியாக இதை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு கஜடா வந்து எண்ணெய் குடிக்காமல் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் நமக்கு. இந்த முட்டையும் சர்க்கரையும் அடித்து வச்சோம் இல்லையா, அதிலே இந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் வந்து மாவு பிசைகிற அளவுக்கு அது போதுமானதாக இல்லைன்னா கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ அதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷத்துக்கு செட்டில் ஆகி வரணும். ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதை செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ தான் இது நல்லா பார்த்திங்கன்னா நமக்கு கஜடா நல்லா புசு புசு நல்லா உப்பி வரும் நமக்கு. உடனே நம்ம செஞ்சோம்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த கஜடா நல்லா உப்பி வராது. ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே செட்டில் ஆக விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாவை முழுக்க முழுக்க நம்ம அந்த முட்டையும் சர்க்கரையும் அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த கலவையிலே தான் இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் வந்து நமக்கு ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குன்னா அந்த டைம் நீங்கள் கொஞ்சமாக கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். கோதுமை மாவும் சர்க்கரையும் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் அரைச்சிட்டு தான் சர்க்கரையை வந்து நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இதுலேருந்து ஒரு போர்ஷன் ஆஃப் மாவு எடுத்து இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி திரட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி திரட்டிக்க போகிறோம். ஆனால் ரொம்ப தின்னாக சப்பாத்தி அளவுக்கு ரொம்ப மெல்லிசாக கிடையாது, நல்லா கொஞ்சம் திக்காக நம்ம இதை திரட்டி எடுத்துக்கணும். வீடியோவில் காமிக்கிற அளவுக்கு நீங்கள் இதை திரட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வரமாவு சேர்த்துக்கிட்டு இதை அப்படியே நான் ஒரு ஷேப்க்கு அழகாக இதை திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வந்து திக்காக தேவை. அப்போ தான் நமக்கு கஜடா டீ கடையில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு கிடைக்கும். இதை இப்போ நமக்கு தேவையான ஷேப்க்கு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கொயர் ஷேப்பில் இல்லை டைமண்ட் ஷேப்பில் எப்படி வேணாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதோட திக்னஸ் இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நம்ம இதை திக்காக வந்து திரட்டி எடுத்துக்கணும். இப்போ இதில் நைஃப் வச்சு அழகாக இந்த மாதிரி கீறல் போட்டு வச்சுக்கிறேன். நம்ம சென்டரில் இந்த மாதிரி பார்ட்டிஷன் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு கஜடா வந்து நல்லா ஃப்ளவர் மாதிரி அழகாக நமக்கு சூப்பராக ஃப்ளஃபியாகி கிடைக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா கஜடாவிலையும் இந்த மாதிரி நைஃப் வச்சு கட் பண்ணி விட்டுக்கிறேன்.
நைஃப் வச்சு நம்ம கட் பண்ணும்போது அந்த மாவில் பாதி அளவுக்கு மட்டும் இருக்க மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். ரொம்ப வந்து ஆழமாக இதை கட் பண்ணி விட்டோம்னா கஜடா வந்து அப்படியே உடஞ்சி உடஞ்சி போயிடும். இப்போ இன்னொரு மெத்தட்லேயும் இந்த மாவை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாவை வந்து நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கணும். உருட்டி வச்சுட்டு அதே திக்னஸில் கொஞ்சம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுவுமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஸ்கொயர் ஷேப்பில் இல்லாமல் கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்புக்கு கிடைக்கும் நமக்கு. இப்போ இதுலேயும் அதே மாதிரியே நம்ம நைஃப் வச்சு கட் பண்ணி வச்சுக்கணும். பாதி அளவுக்கு மட்டும் இருக்க மாதிரி இந்த மாவில் நைஃப் வச்சு அழகாக கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம பாதி அளவுக்கு கட் பண்ணிக்கும் போது எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த கஜடா நல்லா ஃப்ளவர் ஷேப்புக்கு சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு வானலியை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா சூடாகட்டும். இந்த எண்ணெய் வந்து ரொம்பலாம் கொதிக்கிற அளவுக்கு சூடாகணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நல்லா சூடானாலே போதுமானதாக இருக்கும். இப்போ பாருங்கள், கஜடா பொரிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இந்த கஜடா பொரிக்கிறதுக்கு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி செஞ்சோம்னா கஜடாக்கு உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா வேகாமல் மாவு மாதிரி அப்படியே இருக்கும். அதனால ஓரளவுக்கு எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொன்றா கஜடாவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாவு உருண்டை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா மெதுவாக சேர்த்துக்கணும். இதோட திக்னஸும் அதிகமாக இருக்கிறதால கையில் எண்ணெய் தெறிக்கும். அதனால ஓரமாக வானலியில் ஒரு ஓரமாக மெதுவாக ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சிடணும். கண்டிப்பாக ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கும். நம்ம கடைசியாக நம்ம பொரிச்சு எடுக்கிற வரைக்குமே இது ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும். ஓரளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும்போது இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். சப்போஸ் எண்ணெய் சூடு அதிகமாக இருந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் அந்த மாதிரிலாம் வச்சுட்டு இந்த கஜடாவை பொரிச்சு எடுத்தோம்னா மேலே இருக்க லேயர் மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் ஆகியிருக்கும். உள்ளே வந்து வேகாமல் அப்படியே மாவு மாதிரி இருக்கும். வேகலைன்னு சொல்லி நம்ம திரும்பவும் வேக வச்சோம்னா அது அப்படியே கரிஞ்சு போயிடும். அதனால் கண்டிப்பாக இந்த கஜடா வேக வைக்கும் போது ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். அதே சமயம் இது எண்ணெய் குடிக்காமலும் இருக்கும். ஏன்னா நம்ம இதுக்கு அதிகமான பட்டர்லாம் சேர்க்கவே இல்லை. ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ அடுத்த செட்டு கஜடா சேர்த்தாச்சு எண்ணெய்க்குள்ளே. அதை நான் அப்படியே திருப்பி விட்டுருக்கேன் பாருங்கள். நம்ம ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி விட்டு இதை பொரிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப அடிக்கடி நம்ம திருப்பி விடலாம் தேவையில்லை. ஒரு டைம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த கஜடாவை எண்ணெயில் சேர்த்தோன்னே அது ஓரளவுக்கு செட் ஆகியிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு டைம் நம்ம இதை திருப்பி விட்டோம்னாலே போதுமானதாக இருக்கும். ஒரு கரண்டியை வச்சு இல்லை ஸ்பூனை வச்சு நல்லா இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டோம்னா கிறிஸ்பியான கஜடா நமக்கு கிடைக்கும். இந்த கஜடா வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. வித்தின் 5 மினிட்ஸ்லேயே சீக்கிரமாகவே வெந்துடும். சைஸ் தான் நமக்கு பார்க்குறதுக்கு திக்காக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் வேகிறது என்னவுக்கும் சட்டுன்னு வெந்துடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஃப்ளவர் ஷேப்க்கு கிடச்சிருக்கு பாருங்கள்.
நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. நமக்கு கடைகளில் கூட இவ்வளோ அழகாக வந்து கிடைக்குமா தெரியாது. அதுவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் தான் இருக்கும். அவ்வளோதான், நல்லா சூடாக டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய கஜடா வீட்லேயே வித்தின் 10 மினிட்ஸில், அதுவும் கோதுமை மாவு பயன்படுத்தி சுலபமான முறையில் செஞ்சு முடிச்சாச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக ஃப்ளவர் ஷேப்பில் செம்மையாக இருக்குது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் டைமில் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க ரொம்பவே ஹாப்பி ஆயிடுவாங்க. இது ரொம்ப பார்க்க அழகாகவும் இருக்கும் இல்லையா? சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். இதை வேக வைக்கிற டைமிங்கு, எண்ணெயோட அந்த சூடு இதெல்லாம் மட்டும் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப கிறிஸ்பியான சுவையான கஜடா வீட்டிலையே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து உடச்சி காமிக்கிறோம் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக நமக்கு இதை எடுக்க வருது பாருங்கள். நல்லா கேக் மாதிரியே இருக்கும். மேல் லேயர் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம கடையில் கிடைக்கிறத விடவுமே வீட்டில் ரொம்பவே ஹெல்த்தியாக நல்லா டேஸ்டியாக செஞ்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த கோதுமை மாவில் செஞ்ச டீ கடை கச்சடாவை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிப்பியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.